நாங்கள் டபுள் இன்ஜின் மாடல், நீங்க ட்ரபிள் இன்ஜின் மாடல் என்று சொன்னா சரியா இருக்கு. ஏன்னா முதலமைச்சரை உங்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், உழைக்கத்தானே கூட சொல்லியிருக்காங்க. நீங்க பிழைத்து கொண்டிருக்கிறீர்கள், அது வேற விஷயம். இன்று காலை மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் நேற்றே அவரோட ட்வீட் வந்து வந்து டபுள் என்ஜின் கவர்மெண்ட் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்றீங்க, டப்பா என்ஜின் கவர்மெண்ட்டை வச்சு என்ன செய்வீங்க அப்படின்னு. டபுள் என்ஜின் கவர்மெண்ட் மட்டும் இல்லை, ட்ரிபிள் என்ஜின் கவர்மெண்ட்டாக பல மாநிலங்களில் அதிகாரப்பூர்வமாக ஆட்சிக்கு வந்த பின்பும், மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்த பின்பு மாநகராட்சியிலையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றியை தந்து ட்ரிபிள் என்ஜின் கவர்மெண்ட்டாக பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சிகளோடு இணைந்து ட்ரிபிள் இன்ஜின் கவர்மெண்ட்டாக நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். நாங்கள் நீங்கள் ட்ரபிள் இன்ஜின் கவர்மெண்ட்டாக போய்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை தான் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். திரா திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்வதை விட ட்ரபிள் இன்ஜின் மாடல், நாங்கள் டபுள் இன்ஜின் மாடல், நீங்கள் ட்ரபிள் இன்ஜின் மாடல் என்று சொன்னால் சரியா இருக்கும். ஏன்னா சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதில் ட்ரபிள், மக்களுக்கான திட்டங்களை முழுமையாக கொண்டு வருவதில் ட்ரபிள், அதே மாதிரி மக்கள் போராட்டங்கள். இன்னைக்கு அங்கன்வாடி ஊழியர்களுக்கு இவ்வளவு செய்வேன்னு சொல்றாங்க, ஆனால் அங்கன்வாடி ஊழியர்களை எப்படி பெரட்டி பெரட்டி ரோட்ல எடுத்தீங்கன்னு மக்களுக்கு தெரியும். செவிலியர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கிறார்கள், மருத்துவர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கிறார்கள், துப்புரவு தொழிலாளர்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆக எல்லாருமே சத்துணவு பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அரசாங்க ஊழியர்களுக்கு நீங்க இருபது வருஷமா காத்திருந்ததை கொடுத்தோன்றாங்க. எதை கொடுத்தோன்னு அரசாங்க ஊழியர்களுக்கே ஒரு முழுமையான ஒரு தன்மை இல்லை. அவர்கள் தொழிற்சங்கத்தை விட ஒரு சில பேர் அதை ஒத்துக்கொள்கிறார்கள், ஒரு சில பேர் ஒத்துக்கொள்ளவில்லை. இது முழுமையான பழைய ஓய்வூதிய திட்டமே இல்லை. அது பழைய ஓய்வூதிய திட்டத்தில் புகுத்தப்பட்ட ஒரு புதிய ஓய்வூதிய திட்டமாகத்தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, தொடர்ந்து மத்திய அரசு புறக்கணிக்கிறது, நாங்கள் போராடித்தான் இதை பெற்றுக்கொள்கிறோம் என்று மறுபடியும் மறுபடியும் முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நேற்றைய தினம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மிக தெளிவாக சொன்னார், பதினோரிலிருந்து பதினான்கு லட்சம் கோடி நாங்கள் அடிப்படை கட்டமைப்பிற்கு கொடுத்திருக்கிறோம், திட்டங்களுக்கு மூன்று லட்சம் கோடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, நேற்று கிராம சடக் யோஜனா என்று கிராமத்திற்கான சாலைகள் போடுவதை முதலமைச்சர் சொல்கிறார். இது சிக்ஸ்டி பிளஸ் ஃபார்ட்டி மத்திய அரசின் உதவியோடு தான் இது செய்யப்படுகிறது. இந்த போன ஆண்டு மட்டுமே அவர் ஆட்சிக்கு வந்த பின்பு ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் அதற்காக மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. அதே மாதிரி நேஷனல் ஹெல்த் மிஷன் தான் இன்னைக்கு வீடு தோறும் மருத்துவர் திட்டம்னு கொடுக்குறாங்க இல்லையா, அது வந்து நேஷனல் ஹெல்த் மிஷன்ல நாலாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது இந்த மாநிலத்திற்கு. இந்த மாநிலத்தோட சுகாதார கட்டமைப்பை எப்படியெல்லாம் மேம்படுத்த முடியும் என்பதன் ஒரு பகுதி தான் அது.
மத்திய அரசின் எல்லா திட்டங்களுக்குமான உதவியை பெற்றுவிட்டு மத்திய அரசின் உதவியே இல்லாம நாங்க போய்கொண்டு இருக்கிறோம், போராடி கொண்டு இருக்கிறோம், உழைத்து கொண்டு. நான் முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன், முதலமைச்சரே உங்களுக்கு ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், உழைக்கத்தானே கூட சொல்லியிருக்காங்க. நீங்க பிழைத்து கொண்டிருக்கிறீர்கள், அது வேற விஷயம். லஞ்சம் வாங்கி பிழைத்து கொண்டிருக்கிறீர்கள். பதினா பதினா பதினோரு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கிற, உழைக்கிற உழைக்கிற உழைக்கிறேன்னா எதிர்கட்சிகளே உழைக்கும் போது ஆளும் கட்சி உழைச்சுதானே ஆகணும். பின்பு எதற்கு மக்கள் வாக்களிக்கிறார்கள்? இன்னொன்னு சொல்றாரு, தொண்டர்கள்லாம் ஓடி ஓடி உழைக்கணுமா, மிச்சத்தை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு. அப்ப மிச்சத்தை நீங்க பாத்துக்கிறன்றதுனால தான் திமுக கழக தொண்டர்களோட ஆதங்கம் என்று. சமூக நீதி, சமூக நீதிக்கு நாங்க தான் பாதுகாவலர்னு சொல்றீங்க. இன்னைக்கு வரைக்கும் வேங்கை வயலுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல. சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குன்றீங்க. செல்வ பெருந்தகை கேட்க மாட்டார், நான் கேட்கிறேங்க. திருநெல்வேலி மாவட்ட தலைவர் கொலையுண்டு மூணு வருஷம் ஆச்சு, ஏன் கண்டுபிடிக்கல? ஆக என்ன சட்டம் ஒழுங்கு இருக்கு? இன்னைக்கு இன்னைக்கு முதலமைச்சர் பேசுறத பார்த்தா இன்னொன்னு இன்னொன்னு எனக்கு ரொம்ப வருத்தமானது என்னன்னா, பெண்களுக்கு உதவித்தொகை அவங்க வந்து விடியல் முத கையெழுத்தே இலவச பயணம் தான், அவங்களுக்கு வந்து விடியல் பயணம், அதுக்கு தான் நான் முதல்ல கையெழுத்து போட்டேன்னு. விடியல் பயணம் கையெழுத்து போட்டீங்கன்னா பெண்களின் வாழ்க்கை விடியலையே. இன்னைக்கு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் அவர்கள் அதனால சேமித்து இருக்கிறார்கள்ன்றாங்க. ஒரு குடும்பம் டாஸ்மாக்கு செலவழிக்கிறது முப்பதாயிரம் ரூபாங்க. தனியார் நிறுவனம் ஒரு கணக்கீடை செய்திருக்கிறார், இருபத்தையாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் ரூபாய் டாஸ்மாக்கிற்கு ஒரு குடும்பத்திலிருந்து போகிறது அப்படின்னு. அதே மாதிரி இருபத்தி நாலாயிரம் ரூபாய் நாங்கள் வந்து உதவித்தொகை கொடுத்ததுனால ரெண்டு வருஷமா தான் கொடுக்குறீங்க, அவங்களுக்கு அதனால் பலன் பெற்று இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு டாஸ்மாகோட வருமானம் நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடியை தாண்டி போய்கொண்டிருக்குது. எங்கிருந்து வருது? கொடுக்குறீங்க, அக்காட்ட கொடுக்குறீங்க, அண்ணன்ட்டு டாஸ்மாக்கில் நீங்க வாங்கி கொள்கிறீர்கள். ஆக இதற்கான உங்கள் திட்டம் என்ன? என்ன வருமானத்தை பெருக்குவதற்கான திட்டம் என்ன? அதே மாதிரி இன்னைக்கு சொல்றார், தனிநபர் வருமானத்தை பற்றி பேசுகிறார். தனிநபர் கடன் எவ்வளவு இருக்கு தெரியுமா தமிழ்நாட்டில்? தனிநபர் தலை மீது இருக்கிற கடன் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகம். ஒன்பதரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்கன்னா இந்த ஒரு ஐந்து ஆண்டுகள், நான்கரை ஐந்து ஆண்டுகளுக்குள்ளேயே பன்மடங்காக ஐந்து லட்சமாக இருந்த கடன் ஒன்பதரை லட்சமாக மாறி இருக்கிறது. இதன் கடன் சுமை அவ்வளவும் தமிழர்கள் மீது தான் விழுந்திருக்கிறது. ஆக இன்னைக்கு காலையில் அவர்கள் பேசும்போது ஏதோ தமிழ்நாடு முழுவதுமாக பலனடைந்த மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்று முதலமைச்சர் சொல்லும் போதே சொல்லும் போதே மீண்டும் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் செல்வோம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். மீண்டும் வெல்வோம்னு சொல்ல, மீண்டும் செல்வோம்னார். மீண்டும் இங்கே செல்லதான் போறீங்க, மீண்டும் வருவோன்றத பதிலாக மீண்டும் மீண்டும் நாங்கள் வருவோம்னு மீண்டும் செல்வோம், அப்புறம் மீண்டும் வருவோம் அப்படின்னு சொன்னார். அதனால தமிழகம் மீண்டு வர வேண்டும் என்றால் நீங்கள் மீண்டும் வரக்கூடாது. அதுதான் எங்களோட கொள்கை. மரியாதைக்குரிய நல்ல கூட்டணி அமைந்திருக்கிறது. இன்னும் இந்த கூட்டணி பலம் பெறும். அதனால் இன்றைய காலகட்டத்தில் நேற்று மரியாதைக்குரிய முதலமைச்சரோட ட்வீட்லேயே ஒரு பதற்றம் தெரிந்தது.
உடனே கேள்வி கேட்கிறார். பத்து கேள்வி கேட்டிருக்கிறது. அந்த பத்து கேள்வி நாங்களும் கேட்டோம். இன்னைக்கு பத்து கேள்வி நீங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். நான் கடைசி கேள்வி என்னன்னா, நீட்டிற்கு என்று விலக்களிக்க போகிறீர்கள்? நீட்டிற்கு என்று விலக்களிக்க போகிறீர்கள்? இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் ஏன் முதல் கையெழுத்து நீட்டை விலக்கை கொண்டு வருவோம் ஏன் பொய் சொன்னீங்க? பத்து கேள்விக்கும் பதில் சொன்னா நேரம் ஆகும். ஏற்கனவே நான் என்னோட ட்வீட் போட்டிருக்கேன். அதனால இன்றைய காலகட்டத்தில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற வேண்டிய காலகட்டம் இது. மக்கள் காப்பாற்றப்பட வேண்டும், இயற்கை வளம் காப்பாற்றப்பட வேண்டும். அதே மாதிரி கேட்குறாங்க, இயற்கை பேரிடருக்கு கேட்ட தொகை எங்கே அப்படின்னு. உடனே மத்திய குழு வந்து அதற்கான உதவி தொகை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாலாயிரம் கோடி எங்க? தமிழ்நாட்டில் சென்னை தத்தளித்து கொண்டிருக்கிறது, அந்த நாலாயிரம் கோடி என்னாச்சு? இதுதான் மக்கள் மனதில் பல பல கேள்விகள் வரு எழுகிறது. இன்னைக்கு முதலமைச்சர் பத்து கேள்வி கேட்கல, மக்கள்கிட்ட போனீங்கன்னா நூறு கேள்வி மக்கள்கிட்ட இருக்கு, ஆயிரம் கேள்வி இருக்கு. தமிழகமே கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால தமிழகம் போராடும் வெல்லும்னு கேப்ஷன் கொடுக்குற நிச்சயமா தமிழ்நாடு போராடி கொண்டு தான் இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.